மணிகண்டனுக்கு 11 வயசு பூர்த்தி அடையுது. என்னதான் குறபோக்க வரங்கேட்டு வந்த புள்ளையா இருந்தாலும் தான் வயித்துல பொறக்காத புள்ளையா இந்த நாட்டை ஆளணுன்ற எண்ணத்தை ராணியோட மனசுல கொஞ்சம் கொஞ்சமா நஞ்ச போல கலக்க ஆரம்பிக்கிறாங்க சில நல விரும்பிகள். அதோட சூழ்ச்சி சூட்சமம் தெரியாம ராணியும் நலன் விரும்பிகள் விரிச்ச வலையில மாட்டிக்கிட்டு மதியிழந்து மணிகண்டனை இளவரசனா ஆக்க கூடாதுன்ற எண்ணம் மூளைக்குள்ள ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டே வருது. மன்னனுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு தான் நினைச்சதை சாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராணியும் நலன் விரும்பிகளோட யோசனைக்கு ஏற்ப ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த திட்டப்படி தனக்கு தீராத தலைவலி வந்ததா ஒரு நாடகத்தை அரங்கேத்தி நல விரும்பிகளோட உதவியோட அந்த சதிக்கு அரண்மனை வைத்தியரையும் பணிய வச்சு புலிப்பால் கொடுத்தா தான் நோய் தீரும்னு சொல்ல வைக்கிறாங்க. ராணியோட நோய் தீர்க்கும் புலிப்பாலை கொண்டு வர்றவனுக்கு ராஜ்யத்துல பாதியை கொடுக்கறதா ராஜசேகரனும் தண்டோரா போட சொல்றான். அப்படி தண்டோரா போட்டும் பயனில்லாம போது தான் படையில ஒரு பகுதியை காட்டுக்குள்ள அனுப்பி புலிப்பாலை கொண்டு வர சொல்லி அனுப்புனாலும் எல்லாரும் வெறுங்கையோட தான் திரும்பி வர்றாங்க. கடைசியா இவங்க திட்டப்படியே அம்மாவோட நோய் தீர்க்க புலிப்பால் தானே கொண்டு வர்றதா வில்லாளி வீரனான மணிகண்டனே களத்துல இறங்குறா. இதுல நலன் விரும்பிகளுக்கும் ராணிக்கும் நினைச்சது நடக்க போதுன்ற சந்தோஷம் இருந்தாலும் ராஜசேகரனுக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்ல. எவ்வளவோ தடுத்து மணிகண்டன் தன் பாசத்தால ராஜசேகரனை கட்டி போட்டுட்டு புலி வேட்டைக்கு அரண்மனையை விட்டு வெளியேறி அடர்ந்த வனத்துக்குள்ள போக தயாராகிறான். அப்படி கிளம்புற மணிகண்டன் கூட சில வீரர்களை துணைக்கு அனுப்புறான். அதோட வழியில பசிச்சா சாப்பிட சில பதார்த்தங்களையும் சிவனுக்கு மரியாதை செலுத்துற விதமா முக்கன் தேங்காய் ஒன்னு ரெண்டையும் எடுத்து பதார்த்தம் ஒரு பக்கமும் தேங்காய் மறுபக்கமும் வச்சு இருமுடியா முடிஞ்சு தான் பிள்ளை கிட்ட கொடுத்து விடுறான். அப்படி இருமுடி சுமந்து அந்த அடர்ந்த வனத்துக்குள்ள பிரயாணப்பட்ட முதல் ஆளு மணிகண்டன் தான் சொல்லப்படுது.